அன்பார்ந்தவர்களே, தினமும் தமிழில் தெள்ளத் தெளிவாக தக்காளி விலை நிலவரங்களை அறிந்து கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். தங்கள் அன்பார்ந்தவர்களுக்கும் நண்பர்களுக்கும் பகிர்ந்து எமக்கு ஆதரவளிக்கும்படி அன்புடன் வேண்டுகிறேன். இன்று பத்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை. இன்று உற்றுப்பள்ளி மார்க்கெட்டை எடுத்துக்கொண்டால் நூறு முதல் இருநூறு ரூபாய் பொடியும், இருநூறு முதல் முந்நூறு ரூபாய் செகண்ட் கிளாஸும், முந்நூறுக்கு மேல் நானூறு ரூபாய் வரை ஃபஸ்ட் கிளாஸ் நம்பர் ஒன் தக்காளியும் சென்றுள்ளது. பதினைந்து கிலோ எடை கொண்ட கிரேடு. அதேபோல் கலிகிரி மார்க்கெட், காலை மார்க்கெட்டை எடுத்துக்கொண்டால் அங்கு விலை நிலவரம் சற்று குறைவாகவே தென்படுகிறது. நேற்றை விட இங்கு அறுபது எழுபது ரூபாய் கம்மி. அதாவது பொடி தக்காளி நூறு முதல் நூற்றம்பது வரையும், செகண்ட் ரக தக்காளி நூற்றி ஐம்பது முதல் இரநூத்தி இருபது இரநூத்தி முப்பது வரையும், ஃபஸ்ட் கிளாஸ் குவாலிட்டி இருநூற்றி முப்பதுக்கு மேல் முந்நூற்றி இருபது முப்பது வரை சென்றுள்ளது என்பதை அறியவும். இந்த மார்க்கெட் இன்று விலை சற்று மலிவு. அதேபோல் மதனப்பள்ளி எடுத்துக்கொண்டால் இருபத்தி ஏழு அல்லது எட்டு கிலோ வரும் எடை கொண்ட தக்காளி கிரேடு மூன்றாவது குவாலிட்டி இருநூறு முதல் நானூறு வரை சென்றுள்ளது. இரண்டாவது குவாலிட்டி நானூறு முதல் ஐநூறுரூவா வரை சென்றுள்ளது. முதல் குவாலிட்டி ஐநூறு முதல் அறநூறு ரூபாய் சென்றுள்ளது. டாப் அண்ட் டாப் அறநூற்றி முப்பது அறநூற்றி ஐம்பது வரை சென்றுள்ளது. அதேபோல் பாகேப்பள்ளி பதினஞ்சு கிலோ பாக்ஸ் எடுத்துக்கொண்டால் அனைத்தும் பார்சல் குவாலிட்டிகள். இரண்டாவது ரகம் இருநூறு முதல் முந்நூறு வரையும், முதல் ரகம் முந்நூறுக்கு மேல் முந்நூற்றி எழுபது எண்பது டாப் அண்ட் டாப் நானூறு வரையும் சென்றுள்ளது. அதேபோல் கலக்கடா மார்க்கெட்டை எடுத்துக்கொண்டால் பதினஞ்சு kilo box third class quality நூறு முதல் நூற்றி ஐம்பது, ஃபஸ்ட் செகண்ட் கிளாஸ் குவாலிட்டி நூற்றி அறுபது முதல் முந்நூறு, ஃபஸ்ட் கிளாஸ் குவாலிட்டி முந்நூற்றி பத்துக்கு மேல் நானூறுரூவா வரை சென்றுள்ளது கலக்கடா மார்க்கெட் பதினஞ்சு கிலோ பாக்ஸ். அதேபோல் பழமனேரி பதினஞ்சு கிலோ பாக்ஸ் தேர்ட் கிளாஸ் அறுபது முதல் நூற்றி இருபது வரை, செகண்ட் கிளாஸ் நூற்றி முப்பது முதல் இரநூத்தி இருபது வரை, ஃபஸ்ட் கிளாஸ் குவாலிட்டி இருநூற்றி முப்பது முதல் முந்நூறு வரை டாப் சென்றுள்ளது. அதேபோல் கோலார் மார்க்கெட் எடுத்துக்கொண்டால் பதினஞ்சு கிலோ பாக்ஸ் தேர்ட் குவாலிட்டி நூறு முதல் இருநூறு, செகண்ட் கிளாஸ் இருநூறு முதல் முந்நூறு, ஃபஸ்ட் கிளாஸ் முந்நூறு முதல் நானூறு, டாப் அண்ட் டாப் நானூற்றி முப்பது நாற்பது வரை சென்றுள்ளது. அதேபோல் அனந்தபூர் மார்க்கெட் எடுத்துக்கொண்டால் பதினஞ்சு கிலோ பாக்ஸ் தேர்ட் கிளாஸ் நூறு முதல் இருநூறு, இரண்டாவது ரகம் இருநூறு முதல் முந்நூறு, மூன்றாவது ரகம் முந்நூறு டு முந்நூற்றி எழுபது, top and top and top நானூறு வரை. அதேபோல் நாசிக் மார்க்கெட் எடுத்துக்கொண்டால் இருபது கிலோ பாக்ஸ் தேர்ட் கிளாஸ் முந்நூறு முதல் நானூறு வரை, இரண்டாவது ரகம் ஐநூறு முதல் அறநூறு வரை, ஃபஸ்ட்டு குவாலிட்டி ஏழுநூறு முதல் எட்நூறு வரை சென்றுள்ளது. அதேபோல் நமது தமிழகத்தைச் சேர்ந்த பாலக்கோடு மார்க்கெட் செகண்ட் கிளாஸ் இருநூறு முதல் இருநூற்றி ஐம்பது அறுபது வரையும், ஃபஸ்ட் கிளாஸ் குவாலிட்டி இருநூற்றி ஐம்பதற்கு மேல் முந்நூறு வரையும் விற்றுள்ளது. அதேபோல் ஒசூர் எடுத்துக்கொண்டால் இருபத்தி ரெண்டு அல்லது மூணு கிலோ எடை கொண்ட கிரேடு முந்நூறு முதல் நானூற்றி ஐம்பது வரை செகண்ட் கிளாஸ், நானூற்றி ஐம்பது முதல் ஐநூற்றி ஐம்பது வரை ஃபஸ்ட் கிளாஸ் தக்காளியும் விற்றுள்ளது. அதேபோல் we quota மார்க்கெட்டை எடுத்துக்கொண்டால் நூறு முதல் நூற்றம்பது தேர்ட் கிளாஸ், நூற்றம்பது முதல் இரநூத்தம்பது செகண்ட் கிளாஸ், இரநூத்தம்பதற்கு மேல் முந்நூறு வரை ஃபஸ்ட் கிளாஸ் தக்காளியும் விற்றுள்ளது. நன்றி, வணக்கம்.